Ragul Udayamoorthy, DTCP municipal register engineer, Mayiladuthurai district. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, லாஸ்ட் வீடியோட கண்டினியூஷனான TNCDBRA 2019 ரூல்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் லாஸ்ட் வீடியோ பார்த்துட்டு அதோட கண்டினியூஷன் 55 வரையும் நம்ம ரூல் பார்த்துருப்போம். 56th habitable ரூம்னா என்னென்னா, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ரூம்ஸ் எல்லாமே ஹேபிட்டபிள் ரூம்ஸ். நம்ம இருக்கக்கூடிய இடங்கள், நம்ம பெட்ரூம்ஸ், ஹாலு, கிச்சன், டைனிங், இது எல்லாமே ஹேபிட்டபிள். இதில் நான் ஹேபிட்டபிள் ரூம்ஸ்னால் என்னென்ன வரும்னா, டாய்லெட், பாத்ரூம்ஸ், பேண்ட்ரி, காரிடார் எல்லாமே நான் ஹேபிட்டபிள் ரூம்ஸ். இது எதனால நம்ம நான் ஹேபிட்டபிள்னா, நம்ம ஃப்ரீக்வன்ஸாக இதில் அங்கே நம்ம இருக்க மாட்டோம், அதுக்காக தான். ஃப்ரீக்வன்ஸாக நம்ம பயன்படுத்துகிற ரூம் எல்லாமே ஹேபிட்டபிள் ரூம். அப்புறம் 57, இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கக்கூடியது. ஹைட் ஆஃப் பில்டிங், ஒரு பில்டிங்கோட ஹைட் எது வரைக்கும், கிரவுண்ட் லெவல்லேருந்து அந்த ரூஃப் லெவலில் உள்ள ஃப்ளோர் ஏரியா வரைக்கும் தான் அது ஹைட் ஆஃப் பில்டிங்கில் வந்து சேர்ந்து வரும். இந்த ஹைட் ஆஃப் பில்டிங்கில் நம்ம பேரபட் வாலோ, லிஃப்ட் ரூமோ, ஸ்டார்கேஸ் ஹெட் ரூமோ எதுவுமே இந்த ஹைட் ஆஃப் பில்டிங்கில் சேராது. ஜஸ்ட் கிரவுண்ட் லெவல்லேருந்து ரூஃப் லெவல் வரைக்கும் உள்ள இடம் மட்டும்தான் height of building. ஒரு ஹை ரைஸ் பில்டிங், 58th rule வந்து high rise building. High rise building என்னன்னா 18.30 மீட்டர், 60 ஃபீட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லா பில்டிங்கும் height of high rise building. 59th hut, ஒரு டெம்பரரி ஸ்ட்ரக்சர், ஒரு கொட்டா போடுறதோ ஒரு போல டெம்பரரி ஸ்ட்ரக்சர் தான் இந்த ஹட்டுங்கிறது இங்கேயும் குறிக்கிறாங்க. அப்புறம் இலுமினேட்டட் எக்ஸிஸ்ட் சைன், நம்ம இந்த சினிமா தேட்டரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ரெட் கலரில் ஒரு போர்டு வச்சு அதில் லைட் எக்ஸிட்னு எழுதிருக்கும். இந்த இருட்டில் கூட அது தனியாக தெரியும். அது போல் ஒரு எமர்ஜென்சி டைமில் இல்லை பில்டிங் விட்டு வெளியில் போகிறதுக்கோ நமக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு சைன் தான் எக்ஸிட் சைன். நம்ம வெளியில் போகிற பாதையை குறிக்கிறது. இது ஒரு பவர் ஃபெயிலியர் ஆனால் கூட பேட்டரி மூலியமாக அது இயங்கணும். அப்புறம் வந்து 61th லே அவுட்னா என்ன? லே அவுட்னா ஒரு 8 plots with roads, more than 8 plot, 8 plot கீழே உள்ள சப்டிவிஷன், 8 பிளாட்டுக்கு மேலே போயிட்டு ஒரு புதுசாக நம்ம ரோடு ஒன்று கிரியேட் பண்ணி கொடுத்தா அது பேர் லே அவுட். அப்புறம் லைவ் லோட். லைவ் லோட்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்மளுடைய எக்ஸிஸ்டிங் பில்டிங்கில் இருக்கக்கூடிய நம்ம external force, vehicles, furnitures, peoples, bureau, கட்டு எல்லாமே நம்மளுடைய லைவ் லோடில் தான் அது வந்து குறிக்கும். மூவபிள் லோட்ஸ் எல்லாமே லைவ் லோட்ஸ். அப்புறம் லிஃப்ட், அது ஒரு ஃப்ளோர்லேருந்து இன்னொரு ஃப்ளோருக்கு போகக்கூடிய அந்த ஒரு பிளாட்ஃபார்ம் தான், மெக்கானிக்கல் பிளாட்ஃபார்ம் தான் அந்த லிஃப்ட், எலிவேட்டர்ஸ் எல்லாமே. லோட் பியரிங் வால், ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து டேரெக்டாக அந்த லோடை வந்து அந்த வாலில் இறக்குறது லோட் பியரிங் வால். ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர்னு உங்களுக்கு தெரியும், பீம், காலம், ஃபுட்டிங்க்கு போகக்கூடியது ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர். இது டேரெக்டாக அந்த லோடு வந்து இந்த வாலில் ஆக்டிங் ஆனால் லோட் பியரிங் வால்ஸ். லாபி, லாபினா நம்ம ஹோட்டல்ஸ்லாம் பார்த்தோம் ஃப்ரண்ட்ல உள்ள ஏரியா, எல்லா ரூமையும் அட்ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு சென்டர், ஒரு கவர்டு ஏரியா தான் லாபி. அப்புறம் லோக்கல் பாடினா, இந்த புக்கில் லோக்கல் பாடிங்கிற எது குறிக்கிறாங்கன்னா, சென்னைக்குள்ள corporation of Chennai, municipalities, town panchayat, village panchayat எல்லாமே லோக்கல் பாடின்னு இந்த புக்கில் குறிக்கிறாங்க. லாஃப்ட், லாஃப்ட்னா நம்ம நார்மலாக எல்லா வீட்லையும் இருக்கும், மேலே அந்த ஸ்டோரேஜ் பண்ணுற ஏரியா தான் லாஃப்ட். இந்த லாஃப்ட்டுங்கிறது லிண்டல் பீம்லேருந்து வெளியில் ப்ரொஜெக்ட் ஆகி வந்திருக்கும். அதோட ஹைட் வந்து 1.5 மீட்டர் மினிமம் இருக்கணும், மேக்ஸிமம் இருக்கணும், மேக்ஸிமம் அதை விட்டு தாண்டக்கூடாது. மேசனரி, மேசனரினா பிரிக் ஒர்க்கில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சர், அதை மார்ட்டர் யூஸ் பண்ணி நம்ம கட்டக்கூடிய ஸ்டோனை வச்சு பிரிக் வச்சு கட்டக்கூடிய ஸ்ட்ரக்சர் எல்லாமே மேசனரி. அதை கட்டுறவங்க தான் மேசன். மேசனரிங்கிற அந்த ஸ்ட்ரக்சர். நெக்ஸ்ட் எதை பற்றி பார்க்க போறோம்னா மாஸ்டர் பிளான்ஸ். மாஸ்டர் பிளான்ங்கிறது ஒரு அப்ரூவ்டு பிளான். அது கவர்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த ஏரியாவோட யூசேஜ் குறிக்கக்கூடிய பிளான். அதை பற்றி ஃபியூச்சரில் பார்ப்போம். மீன்ஸ் ஆஃப் எஸ்கேப், ஒரு சேஃபஸ்ட் ஒரு ரூட் இருக்கணும் அந்த இதுக்கு எக்ஸிட் ஆகி வெளில வரதுக்காக. அது பேர் தான் மீன்ஸ் ஆஃப் எஸ்கேப். அப்புறம் வந்து மிசிலினியஸ் ஃப்ளோர், இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பில்டிங்கில் ஒரு இன்டர்மீடியட்டாக ஒரு ஃப்ளோர் ஒன்று கட்டியிருப்பாங்க சில கம்பெனிஸ்லையோ சில ஸ்டோரேஜ் குடோன்லையோ. அதை நீங்கள் எதுக்காகனா ரெண்டு ஃப்ளோருக்கு நடுவில் ஒரு ஸ்டீல் ஸ்ட்ரக்சராலேயோ ஒரு டெம்பரரியாவோ கட்டினாலும் இல்லை பர்மனெண்ட்டாவோ ஸ்டீல் ஸ்ட்ரக்சரில் கட்டியிருப்பாங்க மேக்ஸிமம். அதுதான் மிசிலினியஸ் ஃப்ளோர். அது எதில் இருக்க எவ்வளோ ஹைட்டில் இருக்கணும்னா 2.2 மீட்டர். இந்த ஸ்டோரேஜ் ஏரியாஸ்க்குலாம் நான் ஹேபிட்டபிளாக இருக்கக்கூடிய ஸ்டோரேஜ் ஏரியாஸ்க்கெல்லாம் 2.2 இருக்கணும். ஹேபிட்டபிளாக இருக்கக்கூடிய லிவிங் ஏரியா ரூம்ஸுக்கெல்லாம் 2.5, அதாவது 8.25 அடி இருக்கணும் நம்ம மினிமம் ஹைட்டு. அப்புறம் வந்து மினியேச்சர் சர்க்கியூட் பிரேக்கர், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த எம்சிபின்னு சொல்லிட்டு அந்த மீட்டர் பாக்ஸ்லாம் இருக்கும், அதுதான் குறிக்கிறது. மைக்ரேஷன், மைக்ரேஷன்னா ஒரு டிசாஸ்டருக்காக நம்மளை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நவுத்தி டெம்பரவரியாக நமக்கு முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணி டெம்பரரி நவுத்தி வைக்கிறதா மைக்ரேஷன். அதுதான் இந்த புக் இந்த இதில் சொல்கிறாங்க. அப்புறம் நான் கம்பஸ்டபிள் மெட்டீரியல் அப்படின்னா இந்த ஃபயர் ரெசிஸ்டன்ட் இல்லை, ஃபயர் கேப்சரே ஆகாத ஒரு மெட்டீரியல். நான் கேப்சர் ஃபயர் தான். ஃபயர் ரெசிஸ்டன்ட்டுங்கிறது கொஞ்ச நேரம் தான் ஃபயரை தாங்கும், 1 ஹவர் 2 ஹவர். இதில் நான் கம்பஸ்டபிள் மெட்டீரியலுங்கிறது ஃபயரே உள்ளே வராது. அப்படிப்பட்ட மெட்டீரியல் தான் நான் கம்பஸ்டபிள் மெட்டீரியல். அது பில்டிங் பிளான்ல அது சில இடத்துல பில்டிங்கில் அது கட்டுவாங்க தேவைப்படுற இடத்துல. அது இந்த அதில் வந்து எதை வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணியிருப்பாங்கன்னா பிஐஎஸ் ஸ்டாண்டர்டில் அதை டெஸ்ட் பண்ணி அது நான் கம்பஸ்டபிள் மெட்டீரியலுங்கிறது இருந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம கட்டுற மாதிரி இருக்கும் சில இடத்துங்களில். அப்புறம் ஆக்குபென்சி ஆஃப் யூஸ். ஆக்குபென்சின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒரு பில்டிங்கோடைய பர்பஸ் அதுதான் ஆக்குபென்சி. ரெசிடென்சியல் பில்டிங், இது ரெசிடென்சியல் ஒரு பில்டிங் ரெசிடென்சியலா, கமர்ஷியலா, இன்ஸ்டிடியூஷனலா, இண்டஸ்ட்ரியலாங்கிற அதோடைய யூஸ் தான் இந்த ஆக்குபென்சிங்காங்க. அப்புறம் நேச்சுரல் டிசாஸ்டர் உங்களுக்கே தெரியும். இந்த சைக்ளோன், இந்த எர்த்து குவாக்கு, ஃப்ளோர் எல்லாமே நேச்சுரல் டிசாஸ்டர்னு இதில் சொல்லுவாங்க. இதுலேயே ஒரு இந்த டாபிக்ல ஒரு 4-5 வேர்டிங் இருக்கும். இதில் நேச்சுரல் டிசாஸ்டர்னா என்ன, நேச்சுரல் ஹசார்டும் மோர் தென் அதே போல தான். ஒரு ஸ்பெசிஃபிக் ஏரியாவில் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் நேச்சுரல் ஹசார்டு. நேச்சுரல் டிசாஸ்டருங்கிறது ஒரு டிசாஸ்டர் நடக்குது, நேச்சுரல் ஹசார்டுங்கிறது சேம் அதே தான். ஆனால் நேச்சுரல் ஹசார்ட் ப்ரோன் சொன்னா அது எந்த இடம்னு கண்டுபிடிச்சி அந்த இடத்த வந்து நம்ம மென்ஷன் பண்ணிருப்பாங்க. இது வந்து நேச்சுரல் ஹசார்ட் நடந்திருக்கு, இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்த கரெக்டாக இந்த இடத்துல நடந்திருக்குங்கிற மாதிரி சொல்றது தான் natural hazard prone zone. Natural டிசாஸ்டர்னு என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நேச்சுரல் ஹசார்ட்னா என்னன்னு உங்களுக்கு இருக்கும். நேச்சுரல் ஹசார்ட் ப்ரோன் ஜோன்னா அது நடந்த இந்த சைக்ளோனோ ஃப்ளோடோ இது ஆல்ரெடி நடந்திருக்குங்கிறதுக்காக குறிக்கக்கூடிய ஏரியா தான் இது. அப்புறம் நான் ஸ்ட்ரக்சரல் காம்போனன்ட்ஸ். நான் ஸ்ட்ரக்சரல் காம்போனன்ட்ஸ்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம ஸ்ட்ரக்சரலில் எக்ஸ்ட்ராவாக நம்ம யூஸுக்காக போடக்கூடிய ஒரு விஷயங்கள். சில நேரத்தில் பார்ட்டிஷன் பிரிச்சிருக்கலாம், இதெல்லாம் அந்த கிளாஸஸை வச்சு பிரிச்சிருக்கலாம், இதெல்லாமே வந்து இந்த இன்டீரியர் ஒர்க்ஸ்க்காக பிரிச்சிருக்கலாம். இது எல்லாமே நான் ஸ்ட்ரக்சரல் காம்பவுண்ட். இந்த ஃபால் சீலிங் போடுறது, இதெல்லாமே நான் ஸ்ட்ரக்சரல் காம்பவுண்ட்ஸ் தான். பேரபட்ஸ் உங்களுக்கே தெரியும், இந்த ரூஃபுக்கு மேலே உள்ள இடம் தான் பேரபட். இது வந்து 1.2 to 1.5 metre ஹைட்டுக்குள்ள தான் இருக்கணும் இந்த பேரபட். பார்க்கிங் ஸ்பேசஸ்னா இது ஒரு கவர்டு ஆர் ஓப்பன்டு ஏரியாவாக இருக்கணும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம், டிரைவே வந்து இதில் ரோடு வந்து டிரைவே வந்து இதில் போய் மெர்ஜ் ஆயிருக்கணும். டிரைவே வந்து முட்டி நின்று இருக்கணும். கார் உள்ள வரத்துக்கான பாதையும் இதில் நம்ம அக்சஸ் கொடுத்துருக்கணும். அந்த மாதிரி ஏரியா பேர் தான் பார்க்கிங் ஸ்பேசஸ். அப்புறம் பார்ட்டிஷன்னா ஒரு ஸ்ட்ரக்சரல் காம்பவுண்ட்ஸில் ஸ்ட்ரக்சரல் சப்போர்ட் இல்லாமல் ஒரு பில்டிங்கை தடுக்கிறது பேர் தான் பார்ட்டிஷன். பார்ட்டிஷன் வால்னா தடுக்கிற வால் தான் பார்ட்டிஷன் வால். அப்புறம் பேசேஜ்னா அது ஒரு பாதை, அது ரோடாகவும் இருக்கலாம், சைட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய டிரைவேவாக இருக்கலாம், எல்லாமே பாதை தான் சொல்லுவாங்க. பர்மிட்னா இந்த கம்பனண்ட் அத்தாரிட்டி, அப்புறம் டிடிசிபி போல ஒரு கம்பனண்ட் அத்தாரிட்டி வந்து நமக்கு ஒரு பர்மிட் கொடுப்பாங்க, அது பேர் தான் பர்மிட். டிடிசிபி கொடுக்கறது பேர் தான் பர்மிட். லோக்கல் பாடி கொடுக்கறது அப்ரூவல். பிளிந்த் ஏரியானா கிரவுண்ட் லெவல்லேருந்து கிரவுண்ட் ஃப்ளோர் லெவல்லேருந்து கிரவுண்ட் லெவல் வரைக்கும் உள்ளக்கூடிய இடம் தான் பிளிந்த். இந்த பிளிந்த் ஏரியாங்கிறது 0.45 மீட்டர்ஸ் டெப்த் இருக்கும், ஹைட் இருக்கணும். அது பேர் தான் பிளிந்த். இந்த டோட்டல் பிளிந்த் ஏரியா எல்லாமே பேஸ்மெண்ட்ல உள்ள அந்த பில்டிங் கட்டும்போது பேஸ்மெண்ட்ல கட் பண்ணிருக்கக்கூடிய எல்லாமே பிளிந்த் ஏரியாஸ். அப்புறம் சைட் ஏரியானா என்ன? பிளாட் ஆர் சைட் ஏரியா நமக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த நமக்கு சொந்தமான இடங்கள் பிளாட்ஸ் வந்து சைட் ஏரியா, பிளாட் ஏரியாம்பாங்க. அப்புறம் 89 வந்து பிளாட் கவரேஜ். பிளாட் கவரேஜுங்கிறது நம்மளுடைய பிளாட் சைஸ், நம்மளுடைய இடத்துக்கும் எத்தனை ஃப்ளோர்ஸ் வேணாலும் நம்ம பில்டிங் கட்டிக்கலாம், G+1 2 3 4ன்னு. இது எல்லாத்தோடைய டோட்டல் ஸ்கொயர் மீட்டர்ஸை நம்மளோட இடத்தோட ஸ்கொயர் மீட்டர்ஸில் ஆவரேஜ் பண்ணி இருக்கக்கூடாது பிளாட் கவரேஜ். அப்புறம் பிரைவேட் ஸ்ட்ரீட்னா ஒரு தனியாருக்கு சொந்தமான ஒரு தெருவுகள், அதில் வந்து கவர்மெண்ட் இருக்காது, பிரைவேட் அத்தாரிட்டி இருக்கும். ப்ரொஹிபிட்டட் ஏரியானா தடை செய்யப்பட்ட பகுதி, அந்த இடத்துல வந்து என்னென்ன செய்யணுங்கிறத வந்து ப்ரொஹிபிட்டட்னா ஒரு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருப்பாங்க. அது கவர்மெண்ட்டோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணப்பட்டது ப்ரொஹிபிட்டட் ஏரியா. அப்புறம் ப்ரொடக்டட் மோனமெண்ட்ஸ், தாஜ்மஹால், இங்கே உள்ள தஞ்சாவூர் பெரிய கோயில், இது எல்லாமே ஒரு ப்ரொடக்டட் மோனமெண்ட்ஸ். அதை வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து ஏன்ஷியன்ட் மோனமெண்ட் ஆக்ட் 1958 கீழே இது எல்லாத்தையுமே கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் பப்ளிக் பில்டிங்ஸ் உங்களுக்கே தெரியும், நம்ம எல்லா ஒரு கடையிலேருந்து ஒரு கமர்ஷியல் பில்டிங் எல்லாமே பப்ளிக் பில்டிங். அது வந்து கவர்மெண்ட் ஓன் பண்ணலாம், ப்ரைவேட்டும் ஓன் பண்ணலாம், எல்லாமே பப்ளிக் பில்டிங்ஸ், பப்ளிக் அக்சஸ் பண்ணக்கூடிய பில்டிங் எல்லாமே. அப்புறம் பப்ளிக் ஸ்ட்ரீட்னா நார்மலாக இப்போ நம்ம ஊரில் இருக்கக்கூடிய தெருக்கள். குவாலிஃபைட் ப்ரொஃபஷனல், குவாலிஃபைட் ப்ரொஃபஷனல்னா நம்ம டிடிசிபியில் ரெஜிஸ்டர் பண்ண இன்ஜினியர்ஸ். இது சம்மந்தமான ஒரு பிரீஃபான ஒரு இதை நம்ம ஃபியூச்சரில் பார்க்கலாம். குவாலிட்டி கண்ட்ரோல், அந்த ஒர்க்கிங் மெட்டீரியலோட குவாலிட்டியை வந்து நம்ம ஸ்டாண்டர்டில் வச்சுக்கிறது தான் குவாலிட்டி கண்ட்ரோல். அப்புறம் குவாலிட்டி அஷூரன்ஸ், அந்த ஒரு சேஃப்டி அஷூரன்ஸ் அந்த இன்ஜினியர் தரது பேர் தான் அந்த குவாலிட்டி அஷூரன்ஸ். அது ஒரு சேஃப்டியை வந்து நம்ம கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கணும். அதுக்கு தான் 98 குவாலிட்டி ஆடிட்டிங். இது குவாலிட்டி ஆடிட்டிங்னு ஒரு இன்ஜினியர் இருக்காங்க. அவங்களுடைய ஒர்க்கே என்னன்னா, ஹை ரைசிங் பில்டிங் கண்டிப்பாக அவங்களுடைய சிக்னேச்சர் போட்டிருப்பாங்க. அவங்களோட ஒர்க்கே என்னன்னா, அந்த கன்ஸ்ட்ரக்ஷனோட குவாலிட்டி ரெசிஸ்டன்ட்டு சீஸ்மிக்லையோ இல்லை லோடு மூலியமாவோ இல்லை ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வராமல் பாதுகாத்துக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை அங்கே அவங்க செஞ்சுருப்பாங்க. அதான் குவாலிட்டி ஆடிட்டிங். ரீகன்ஸ்ட்ரக்ஷன். ரீகன்ஸ்ட்ரக்ஷன்னா இருக்கிற பில்டிங்கை மாற்றி அமைக்கிறது. ஏதாச்சும் டேமேஜ் ஆயிருந்தாலோ இல்லை ஒரு அப்கிரேடேஷனுக்காக மாற்றுறது. ரீகன்ஸ்டிடியூஷன் ஆஃப் பிளாட்ஸ், ஒரு பிளாட்டை ரெண்டாக டிவைட் பண்ணுறது, ரெண்டு பிளாட்டை ஒன்றா சேர்க்கறது, அந்த பிளாட்ஸில் ஒரு சேஞ்சஸ் பண்ணுறதா ரீகன்ஸ்டிடியூஷன் ஆஃப். இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டு இருக்குங்கிறதுனால இந்த பார்ட் 1 ப்ரிலிமினரியே அடுத்த வீடியோவில் நம்ம கண்டினியூ பண்ணிப்போம். இதை 3 வீடியோ பிரிச்சு போலான்னு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ போட்டிருந்தா இது ஒரு வீடியோ, அடுத்த வீடியோவில் இதை நம்ம இந்த பார்ட் 1 கம்ப்ளீட் பண்ணிடுவோம். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க நெக்ஸ்ட் நம்ம அடுத்த அப்டேட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே, பாய்.